Studio tamil வியூவர்ஸ்க்கு வணக்கம். இப்போ இன் ஒவ்வொரு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் இன்கம் டேக்ஸ் அட்வான்ஸ் டேக்ஸ் வந்து டிடிஎஸ்ஸாக ஒவ்வொரு மந்த்து டிடக்ட் பண்ணியிருப்பாங்க. அதுபோக ஃபெப்ரவரி லாஸ்ட்டில் இன்கம் டேக்ஸ் ஸ்டேட்மெண்ட் போட்ட பிறகு டோட்டலாக எவ்வளவு அவங்களுக்கு டேக்ஸ் வந்திருக்கோ அட்வான்ஸ் டேக்ஸ் போக பேலன்ஸை டிடக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த அக்ரிகேட்டட் அட்வான்ஸ் டேக்ஸு அவங்கக்கிட்ட பிடிச்சது டிடிஎஸ்ஸாக அவங்களோட பேன் நம்பரில் வரவு வச்சுருக்காங்களா, அதில் ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கா அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணலான்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இன்கம் டேக்ஸ் ஃபைலிங் அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்க்டாப் வியூவில் பார்த்துக்கலாம். அந்த ஃபஸ்ட்டு வர்ற லிங்கை கிளிக் பண்ணுங்கள். பண்ணதுக்கப்புறம் இந்த ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். இதில் கிளிக் பண்ணிவிட்டு லாகின். இந்த லாகின்ல வந்து யூசர் ஐடி உங்களோட பேன் நம்பர் தான். எல்லாத்துக்கும் பேன் நம்பர் தெரியும், ஆனால் பாஸ்வேர்டு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா உங்களோட ஆடிட்டர் வந்து அந்த பாஸ்வேர்டு வச்சுருந்துருப்பாங்க. இல்லை உங்களுக்கு அதை பார்க்கணும், நீங்களே இதே மாதிரி செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா ஃபர்காட் பாஸ்வேர்டு கொடுத்து உங்களுக்கு மொபைலுக்கு ஓடிபி வரும், நியூ பாஸ்வேர்டு செட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் இப்போ சொல்கிற மாதிரி இதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச அட்வான்ஸ் டேக்ஸ் எவ்வளோ க்ரெடிட் ஆகிருக்கு உங்கள் பேன் நம்பரில் அப்படிங்கிறது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாஸ்வேர்டு போட்டுக்கணும். பாஸ்வேர்டு போட்ட பிறகு டிக் பண்ணிக்கணும். டிக் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்துடணும். இப்போ வந்து அந்த மெயின் பேஜ் ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ இந்த மெயின் பேஜில் இந்த டேஷ்போர்டு, இதில் இந்த அப்பர் கார்னரில் இருக்க அந்த த்ரீ டாட்ஸ், இந்த த்ரீ லைன், அதை கிளிக் பண்ணணும். ஜூம் பண்ணிக்கலாம். இந்த த்ரீ லைன்ஸ் கிளிக் பண்ணால் இந்த ஆப்ஷன்ஸ் காட்டுதில், இதில் வந்து த்ரீ லைன் கிளிக் பண்ண பிறகு இந்த இ ஃபைல் செகண்ட் ஆப்ஷன் டேஷ்போர்டுக்கு கீழே இருக்க இந்த இ ஃபைல் கிளிக் பண்ணுங்கள். இ ஃபைல் கிளிக் பண்ண பிறகு இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிற கிளிக் பண்ண பிறகு view view form twenty six A S இதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இது வந்து ரீடைரக்ட் ஆகும் டிடிஎஸ் சைட்டுக்கு. கன்ஃபார்ம் கொடுத்துருங்க.
இப்போ வந்து இதில் அக்ரி அப்படின்றதில் கிளிக் கொடுத்துட்டு ப்ரொசீட் கொடுங்க. இப்போ click view to credit twenty six A S அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களோட டீட்டெயில்ஸ் வந்துருச்சு. இப்போ வந்து இதில் டீட்டெயில் ஃபில்அப் பண்ணுங்கள். எந்த ஃபைனான்சியல் இயர் அப்படின்னு பாருங்கள். இப்போ வந்து ஃபைனான்சியல் இயர்னால் நம்ம சேல்ரி வா எப்போ இருந்து எப்போ சேல்ரி வாங்கினோமோ அது ஃபைனான்சியல் இயர். அசஸ்மெண்ட் இயர்னால் அதுக்கு அடுத்த ஃபைனான்சியல் இயர் தான் அசஸ்மெண்ட் இயர். இப்போது நம்ம டுவெண்ட்டி ஃபோரில் இருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் தான் அசஸ்மெண்ட் இயர். இதில் அசஸ்மெண்ட் இயர் போடணும். அப்புறம் view as H T M L, view download கொடுத்தீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ், கிரெடிட்டட் டீட்டெயில்ஸ் வந்துருச்சுங்களா? இதுதான் இன்கம் டேக்ஸ் பிடிச்ச அமௌண்ட்டு, அட்வான்ஸ் டேக்ஸ், அப்புறம் ஃபெப்ரவரி லாஸ்ட்டில் பிடிச்ச அந்த டோட்டல் அக்ரிகேட்டட் டேக்ஸு. இப்போ நம்மளோட இன்கம் டேக்ஸ் ஃபார்மில் எவ்வளோ வந்திருக்குதுன்னு பாருங்கள். அதே twenty six thousand zero sixty sixty seven இந்த டேக்ஸ் பேயபிள்னு வந்திருக்கு. இதிலே அட்வான்ஸ் டேக்ஸ் எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு போட்டிருக்கோம். அது போக பேலன்ஸ் டேக்ஸ் பிடிச்சிருப்பாங்க. இது ஃபெப்ரவரியில் போட்ட இன்கம் டேக்ஸ் கேல்குலேஷன் ஷீட்டு. இதில் போட்டிருக்க இதே அமௌண்ட்டு நமக்கு வந்து இப்போ அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸ்லேயே ரிஃப்ளெக்ட் ஆகிருக்குதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துருக்கோம். இது கரெக்டாக இருந்தது அப்படின்னா தான் ஓகே. இது கரெக்டாக இருந்ததுன்னா ஓகே. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் ஆஃபீஸில் கான்டாக்ட் பண்ணி அவங்க எந்த ஆடிட்டர் மூலமாக டிடிஎஸ் ஃபைல் பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணி உங்கள்கிட்ட பிடிச்ச அந்த கரெக்டான அட்வான்ஸ் டேக்ஸ் அமௌண்ட்டை டிடிஎஸ்ஸாக ஃபைல் பண்ண சொல்லி சொன்னதுக்கப்புறம் நீங்கள் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் கட்டின அமௌண்ட் அமௌண்ட்டில் ரீஃபண்ட் போடும்போது கரெக்டாக வரும். இல்லைன்னா டிமாண்ட் ரெக்வெஸ்ட் வரும், டிமா அந்த அவுட்ஸ்டாண்டிங் டிமாண்டுன்னு வரும், எக்ஸ்ட்ரா பே பண்ண சொல்லும். இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் வரும். அதனால் எல்லோரும் இதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.